தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் பார்த்திருப்பீங்க. சென்னை போன்ற மாவட்டங்களில் பரவலாக நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் அதிகமாகவே பதிவானதை பார்த்தோம். விட்டு விட்டு கனமழை பல்வேறு மாவட்டங்களில், சென்னை மட்டும் இல்லைங்க, கடலோர மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கு. இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த நாட்களில் மழை வருங்கிறதெல்லாம் முன்பதாகவே நம்ம அறிவிச்சிட்டோம். இது ஏதோ புதுசாக வந்து நம்ம வந்து திடீர்னு வந்து நவம்பர் பன்னெண்டாம் தேதி மழை வரும்னு நம்ம சொல்லலை. நீங்கள் போய் பாருங்கள், கடந்த நாட்கள் கொடுத்த வானிலை அறிக்கையை போய் கேளுங்க. புதுசாக பார்க்குறவங்க தொடர்ந்து நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா கடந்த சில நாட்களாக நம்ம தொடர்ந்து நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நிறைய நாட்களாகவே நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதே போல் அறிவித்தபடி மழையினுடைய தீவிரமும் அதிகமாக தமிழ்நாட்டில் பதிவாக ஆரம்பிச்சது. முதற்கட்டமாக சென்னையில் மழை ஆரம்பித்தாலும் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் மழை அளவில் வித்தியாசம் இருக்கும். சில மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் கிடைக்கும், சில மாவட்டத்தில் கனமழை இருக்கும், ஒரு சில மாவட்டத்தில் கனம் முதல் மிக கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். மழை அளவில் வந்து நமக்கு மாற்றம் இருக்கும். ஆனால் அதுதான் நம்ம எங்கெங்கெல்லாம் எந்தெந்த அளவுக்கு நமக்கு மழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே கடந்த வானிலை அறிவிப்புகள் முதலாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த வானிலை அறிவிப்புகள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும்னு சொல்லி. ஆகவே வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது பல்வேறு மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் என கடலோர மாவட்டங்கள் ஆரம்பித்து வரக்கூடிய நவம்பர் பதினைந்தாம் தேதிகள் வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆகவே நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஷேர் பண்ணாதவங்க மறக்காம நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். எல்லாருமே நீங்கள் வானிலை அறிக்கையை லைக் பண்ணி கேளுங்க. தற்பொழுது தாழ்வு பகுதியாக தமிழ்நாட்டை மிரட்டி கொண்டிருக்குங்க. ஒரு சின்ன தாழ்வு பகுதி தான் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்துக்கிட்டு இருக்கு கடலோர மாவட்டத்தில். இது ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் மழையில நல்ல மழை கிடைக்கும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் நல்ல அதிக மழை பொழிவுகள் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதில் குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை வலுப்பெறும். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை நோக்கியே நமக்கு வந்து பயணிப்பு பயணிக்க போகுது அப்படிங்கிறதுனால விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு மாவட்டங்களிலும் கண்டிப்பாக பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இந்த நான்கு மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை இருக்கும். இந்த மாவட்டங்கள் மட்டுமே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்காதீங்க. நம்ம மற்ற மாவட்டங்கள் பற்றியும் சொல்ல போகிறோம்.
ஏன்னா இப்போ இந்த மாத இறுதியில் வரக்கூடிய தாழ்வு பகுதியில் டெல்டாவிற்கு சாதகமாக இருக்குது. இந்த குறிப்பாக அந்த நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளெலாம் மிக கனமழை, அதி கனமழை பெய்யக்கூட பெய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு தாழ்வு பகுதிகள் அப்படிங்கிறது இந்த மாத இறுதியில் உருவாகும். அப்போது அது வந்து புயலாக மாறுமா அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். குறிப்பாக நமக்கு இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. நிறைய பகுதிகளில் கனமழையும் கிடைச்சிருக்கு. மாத இறுதியில் புயல் சின்னங்கள் அப்படிங்கிறதும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். டிசம்பர் முதல் வாரங்களாகட்டும், நவம்பர் கடைசியில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகள் இந்த நாட்களுமே கூட தமிழ்நாட்டில் நிறைய மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒவ்வொரு சுற்று மழை பொழிவும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இது வந்து இந்த சுற்று மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் ஒரு தாழ்வு பகுதிங்கிறதுனால பெரும்பாலும் கனமழையும் ஏதாச்சும் சில இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் கடலோர பகுதிகள் இருக்கும். ஆனால் இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தாழ்வு பகுதிகளும் வலுப்பெற்று புயல் சின்னங்களாகவும் தாழ்வு மண்டலங்களாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். காரணம், வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். நாளுக்கு நாள் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை வந்து குறைஞ்சிட்டே போகும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க, தீவிரமாகிட்டே இருக்கும். ஓரிரு நாட்கள் நமக்கு கடந்த நாட்களில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருந்தாலும் இப்போ நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. ஒரு தொடர் மழையாக அடுத்து வரும் நாட்களிலும் கண்டிப்பாக எதிர்பாருங்க. மாவட்ட வாரியாக இப்போ நம்ம கேட்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் சில இடத்துல மிக கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். இந்த மிக கனமழைங்கிறது கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் பக்கம்லாம் மிக கனமழை வருமானு கேட்டிருந்தீங்க. ஏன்னா இங்கே வந்து கனமழை மட்டும்தான். மிக கனமழைங்கிறது வந்து ஓரிரு இடங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் ஓரிரு இடங்களில் பரவலாக கனமுதல் மிக கனமழையும், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம், கடலூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஆகவே வட தமிழக கடலோரத்தில் தொடங்கிய மழை பொழிவு படிப்படியாக உள் மாவட்டத்திற்கும் டெல்டா மாவட்டத்திற்கும் கண்டிப்பாக நமக்கு வந்து தீவிரம் அடையும். ஆகவே அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மழை இனிமே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இன்று முதலாகவே வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக இடி மழை பொழிவுகள் தொடர்ந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது நமக்கு வந்து சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எப்போனா அந்த நவம்பர் பதினாலு, பதினஞ்சு தேதிகளில் உள் மாவட்டத்தில் மழை தீவிரம் அதிகரிக்கும். ஏன்னா முதல்ல இந்த கடலோர மாவட்டங்களில் மழை பதிவாகிய பிறகு அடுத்து இந்த மேகக்கூட்டங்கள் உள் மாவட்டங்களை நோக்கி பயணிக்கும். அப்போ உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மிதமானது முதல் கனமழை வரை விட்டு விட்டு எதிர்பார்க்கலாம். நீண்ட நேரம் மழை கிடையாது. ஏன்னா உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிக நேரம் மழை கிடையாது. கொஞ்ச நேரம் மட்டும்தான் நமக்கு மழை கிடைக்கும். அதுவும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக கண்டிப்பாக பதிவாகும்.
ரெட் அலர்ட் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரிக்கு ரெட் அலர்ட் கொடுக்க முடியுமா, அந்த அளவுக்கு மழை இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சென்னை பகுதிகளுக்கே நம்ம ரெட் அலர்ட் கொடுக்கல. சென்னை, திருவள்ளூர் போன்ற கடலோர மாவட்டத்திற்கே நம்ம வந்து இந்த சுற்று மழை பொழிவு ரெட் அலர்ட் கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். கனமழை இருக்கும். ஏதாச்சும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சம் ஆரஞ்சு அலர்ட் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ரெட் அலர்ட் அப்படிங்கிறது எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா அதி கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சமயங்களில் தான் அந்த ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். தற்போதைக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் இயல்பாக இருக்கும். பனிப்பொழிவு பெய்யும். அவ்வப்போது சில சமயங்களில் லேசான மழையும் மிதமான மழையும் விட்டு விட்டு எதிர்பாருங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், அதுக்கப்புறம் ஈரோடு இந்த மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். மிதமான மழையாக எதிர்பாருங்க. உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் மிதமான மழையாக இருக்கும். ஒரு புயல் சின்னங்கள் வலுவாக தமிழ்நாட்டில் கரை கடக்கும் போது உள் மாவட்டங்கள் மிக அதிகமாக பயன்பெறும். ஏன்னா ஒரு புயல் சின்னங்கள் வந்தால் மட்டுமே இந்த உள் மாவட்டங்களில் அதிக மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே அடுத்தடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த தேதிகளில் நமக்கு தீவிரமான தாழ்வு பகுதிகள் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு நேரமும் நீங்கள் கவனமாக கேட்டு நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் இடைவெளி விட்டு பரவலாக மழை பொழிவுகள் இருக்குது. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சில சமயங்களில் மிதமான மழையும் சில சமயங்களில் கனமழையுமாக இருக்க போது, ஆனால் நமக்கு அடுத்த சுற்று மழை பொழிவில் டெல்டா மாவட்டத்தில் ஒரு தாழ்வு பகுதி, ஒரு வலுவான ஒரு தாழ்வு பகுதியாக உருவாகி சற்று அதனுடைய தீவிரத்தன்மை அதிகரித்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று டெல்டா மாவட்டத்திற்கு மிக கனமழை முதல் அதிக கனமழை வரை கொடுக்கக்கூடியதாக இந்த நவம்பர் கடைசி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தே ஆகணும். ஏன்னா ஏற்கனவே போன வருஷம் மிச்சங் புயல்னால நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டது. இந்த வருஷமும் அதே போல் அந்த மிச்சங் புயல் எப்படி வந்துச்சோ அதே போலவே இந்த வருஷமும் ஒரு குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி அது மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி புயல் சின்னங்கள் வரைக்கும் மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படியே இருக்குது. அதனால் தொடர்ந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் இந்த கனமழையானது ரொம்பவே தீவிரமடையும். வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக இந்த நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல சில சமயங்கள்ல கனமழையும், நமக்கு வந்து எப்போ ரொம்ப தீவிரமான மழை இருக்கும்னா இந்த மாத இறுதியில தான் மேற்கு தொடர்ச்சியிலும் மழை அதிகரிக்கும். இப்போ அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு பகுதியாகவே மிதமான மழை வந்து பதிவாக வாய்ப்பு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களிலும் அவ்வப்போது சில சமயங்களில் மிதமான மழையானது எதிர்பாருங்க.
கண்டிப்பாக உங்கள் பகுதிகளுக்கெல்லாம் கனமழை ரொம்ப தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினைந்து மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்கும். இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக பன்னெண்டுலேருந்து ஒரு பதினைந்து மாவட்டங்கள் மட்டுமே அதிக பயன்பெற வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை மட்டுமே கண்டிப்பாக பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. இன்னும் எங்கெல்லாம் மழை தொடங்கலையோ கண்டிப்பாக அங்கேயும் நமக்கு மழை தொடங்கிரும். கவலைப்பட்டுட்டே இருக்காதீங்க மழை வரல அப்படின்னு. எல்லா பகுதிகளுக்குமே கனமழை உறுதியாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.